Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
என்னடா இது, பாஜகல இருந்து பல வீடியோ வருது, ஆனா பலானா வீடியோ வந்து பல நாள் ஆகுதுன்னு சொல்லி நேற்று தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளை அசர வைக்கிற வீடியோட வந்திருக்காரு பாஜக தலைவர் பவன் சிங்.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
இந்த ஊர்ல சில பேர் பேசிப்பாங்க, பாஜக அப்படின்னா பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்னு சொல்லி பேசிப்பாங்க. ஆனா நம்ம சங்கி பெருசு ஜலசா கூடவே ஜல்சா பண்ணுது. இது இந்த பூஜை அறையில உட்காந்து புஷ்பானம் விட்டாரே கேடி ராகவன், அவரை மாதிரி கட்டிடம் காலையா இருந்தா கூட பரவாயில்ல. சட்டமன்றத்தில் உட்காந்து பிட்டு படம் பார்த்தாங்களே பாஜக எம்எல்ஏக்கள், அவங்கள மாதிரி அஞ்சா நெஞ்சன்களா இருந்தா கூட பரவாயில்ல. மும்பையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு பொண்ணை சீரழிச்சு செருப்படி வாங்கினாரே ஒருத்தர், ஒரு பாஜக நிர்வாகி, அவரை மாதிரி ஒரு நடுத்தர வயசா இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இந்த பெருசு நாளைக்கு மண்டை போடுற மாதிரி வயசை வச்சுக்கிட்டு இதுக்கு ஆட்டக்காரி கூட ஆனந்த ஆட்டம் கேட்குது.
கலந்து பயலே, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
இதுல எனக்கு என்ன ஒரு காண்டு அப்படின்னா, அந்த கிழவனால அந்த சேர்ல இருந்து கூட ஏந்திரிக்க முடியலங்க. ஆனா அவருக்கு பாருங்க ஐட்டம் சாங் ஆடணும்னு சொல்லி அவருக்கு அப்படியே துடிக்குது.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
இதுல நான் ஒண்ணு நோட் பண்ணேன், அந்த பொண்ணு அவர் மடியில உட்காந்து ஆடுது, கழட்டு பயலுக்கு பேத்தி வயசு இருக்கும், ஆனா அந்த ஆளு கை எங்க போகுதுன்னு பாருங்க.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திக்கிறோம். போ போ போ.
சரி, இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் பீகார்ல வந்து பெரிய பரபரப்பாயிருச்சு. உடனே இந்த பாஜக தலைவர் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு எதிராக பாஜக எம்எல்ஏ கேத்ரி சிங் வந்து சதி பண்ணிட்டாங்க, என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த இவங்களாம் ஒண்ணு சேர்ந்து என்னைய சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
சட்ட ரீதியாக எந்த தவறும் செய்யவில்லை. நானும் தான்
அதாவது வர பீகார் தேர்தலில் வந்து இவருக்கு வந்து பாஜக எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதா இருந்தாங்களாம். அதை தடுக்கிறதுக்கு இவருக்கு எதிராக வந்து மற்ற பாஜக ஆளுங்கெல்லாம் சேர்ந்து இவரை வந்து சதி பண்ணிட்டாங்களாம். சரி, சதி பண்ணாங்க, ஓகே. அப்ப நீ கையை கால வச்சு சும்மா தானே இருந்திருக்கணும் பெருசு, அப்படியே பொண்ணை பார்த்தோன்னு பாயிர.
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பாயிர மாதிரி பாயிர போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது.
இப்போ இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் பீகார்ல பாஜகவுக்கு பெரிய அவமானம் ஏற்பட்டுருச்சு. ஏயா அது என்னையா உங்க கட்சியில நாடு முழுக்க தொடர்ந்து இதே மாதிரி நடக்குது. பாலிய வயசுல இருந்து பல்போன பெருசு வரைக்கும் இதே வேலையை அலையறீங்க. நடுத்தர வயசுல இருந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படுற பெருசு வரைக்கும் சும்மா எப்ப பார்த்தாலும் இதே மூட்ல இருக்கீங்களே, இது கட்சியா இல்ல காஜியான்னு சொல்லி மக்கள் காரி துப்புறாங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
இந்த பகல்காம் மேட்ரு, ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் இதெல்லாம் வச்சு வரக்கூடிய பீகார் தேர்தலுக்கு எங்க ஜி வந்து பல பழைய பிளான்லாம் போட்டு வச்சிருந்தாரு. பீகார் தேர்தலில் வந்து இந்த வாட்டி நிதிஷ்குமார் இல்லாம தனியாவே நின்று ஜெயிச்சிடலாம் டேய் அப்படின்னு சொல்லி மனசுல என்னென்னவோ நினைச்சு பல பிளான் போட்டு வச்சிருந்தாரு. ஆனா இந்த சங்கி பெருசு இது வேற மாதிரி நினைச்சு விதியோட விளையாடிடுச்சு.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
இப்போ இந்த வீடியோ வெளியானதுனால பீகாரோட பாஜக அரசியல் பாதிக்கப்படுமா, இல்ல இவங்களுக்கு தொடர்ந்து ஓட்டு போட்டாதான் இந்த மாதிரி நிறைய வீடியோ இன்னும் எஸ்டி குவாலிட்டியில வரும்னு சொல்லி வடக்கான் தேடி போய் அந்த தாமரையை அழுத்துவானா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் நம்ம சங்கி நண்பர்கள் சந்தோஷம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஏஐ வீடியோட வந்திருக்கேன். இந்த வீடியோ வடக்குல செம வைரல். ஐயோ நடுக்கடல்ல குழந்தை விழுந்துருச்சு, ஐயோ குழந்தை உயிருக்கு போராடுது அப்படின்னு சொல்லி நீங்க பதறினா நீங்க சங்கி. ஏன் திமிங்கலம் அது எப்படி குழந்தை நடுக்கடல்ல விழுந்திருக்கும்? எப்படி அப்படியே விழுந்தாலும் அந்த குழந்தை எப்படி மிதக்குது? அந்த குழந்தைகிட்ட தான் சேஃப்டி கிட்ட எதுவுமே இல்லை, அப்புறம் எப்படி மிதக்குதுன்னு சொல்லி பகுத்தறிவோட கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க anti Indian.
You are anti Indian.
சரி, நடுக்கடல்ல எப்படியோ குழந்தை விழுந்து தொலைச்சிருச்சு, அந்த குழந்தைய மிதக்குதுன்னே வைங்களேன். பார்த்தா பின்னாடி ஒரு முதல கடிக்க வருது. ஆமா, நடுக்கடல்ல திமிங்கலம் தானே கடிக்க வரும், முதல்ல எப்படி கடிக்க வரோம்னு நினைச்சா நம்ம யாரு?
You are anti Indian.
சரி, முதலையும் கடிக்க வருதுப்பா. இப்ப அந்த தானா மிதக்கிற குழந்தைய யாராவது காப்பாத்தின வரணும்ல, யார் வருவா? வருவார் பாரு, எங்க ஜி வருவாரு. அதுவும் டைவ் அடிச்சு வருவாரு. அதுவும் எப்படி வருவாரு? ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி குதிப்பாரு. வந்தா மாதிரியா, வந்தா மாதிரியா, வந்தா மாதிரியா, வந்தா மாதிரியா, தலைவன் வந்தா மாதிரியா, என்னமா குதிச்சு வந்தா மாதிரியா. இந்த மாதிரி காப்பாத்த வராரு. இவர் தான் எங்க 2 இன்ச்சு ஸ்க்ரூ, சாரி விஸ்வகுரு.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா.
சரி, இதை எடிட் பண்ண சங்கிக்கிட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுக்கிறேன். குழந்தை நடுக்கடலை விழுந்துருச்சு, அந்த குழந்தை எப்படியோ மிதக்குது, அந்த குழந்தைய திமிங்கலத்துக்கு பதிலாக முதல்ல கடிக்க வருது, அதை எங்க ஜி டைவடிச்சு வந்து காப்பாத்தினாரு, எல்லாம் சரி. நடுக்கடலை குதிச்சு அந்த குழந்தைய காப்பாத்தினாரு. ஆனா அவர் நிக்கிறாரு, நடுக்கடல்ல முட்டி அளவு தான் தண்ணி நிக்குது. அது எந்த கடலா இருக்கும்? உண்மையாவே தொடையளவு தான் தண்ணி இருக்கணும் அப்படின்னா அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களே குதிச்சு காப்பாத்திருப்பாங்க. கான்செப்ட் படி அது ஒரு நடுக்கடல்ன்றனால தான் நம்மளால ஹெலிகாப்டர்ல இருந்து வந்து டைவ் அடிச்சு காப்பாத்துறாரு. குதிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடையளவு தான் தண்ணியில இருக்குது. ஏண்டா எடிட்டிங்கா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? உன்னால எடிட்டருக்கு உண்டான மரியாதையா போச்சுடா. போடா, எனக்கு எடிட்டர் சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இருக்குது, போடா போடா.
மாறுவேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
அண்ணாமலை என்னடானா கரண்ட கால அளவு தண்ணியில கப்பல் ஓட்டுறாரு. நம்ம ஜி என்னன்னா நடுக்கடல்ல முட்டி அளவு தண்ணியில டைவ் அடிக்கிறாரு. என்ன கன்றாவி இது. சரி, மீதியும் பாருங்க. இப்படி முட்டி அளவுடைய நடுக்கடல்ல குதிச்சு டைவ் அடிச்சாரா, அதுக்கப்புறம் அந்த முதலைய மூக்குலைய குத்தி வாயை டேராக்கிச்சு மறுபடியும் வானத்துக்கே பறந்துருவாரு. ஏம்பா அதான் முதலே வந்து அடிச்சு மூஞ்ச உடைச்சிட்டாரு, வாயை டேராக்கிச்சிட்டாரு. அப்படி இருந்தாலும் முதல்ல எப்படி மேல பறக்குது? நம்புற மாதிரி இல்லையே.
You are anti-Indian.
சரி, எப்படியோ காப்பாத்தி அந்த ஹெலிகாப்டர்ல ஏறிட்டாரா. இப்போ அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து, பாட்டில் பால் தான், பாட்டில் பால் கொடுத்து அந்த தாய்கிட்ட தங்க மனசோட ஒப்படைச்சாரு எங்க தாராள மனசு ஜி. பாருங்க, இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம Tamil நாட்டில் காட்டினா நம்மளாம் வந்து ஈஸியா சிரிச்சிருவோம். ஆனா வடக்கா என்ன நினைப்பா, ஓய் இன்னமா காப்பாத்துறாரா எங்க ஜின்னு சொல்லி அவனை நம்புவான். இவனுங்களை நம்ப வச்சு ஆட்சியே பிடிக்கிறானுங்க. இந்த மாதிரி ஏமாளி வடக்கா இருக்கிற வரைக்கும் இங்க தாமரை மலர்ந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஏமாளியும் ஏமாத்துறவனையும் பார்த்து தான் அன்னைக்கே மணிவண்ணன் என்ன திரும்ப சொன்னாரு,
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
வேட்டை பராக்.